வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போராடம் போராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களோட இனிமையான பேச்சினால மத்தவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட வசப்படுத்தி கொள்வாங்கன்னு சொல்லலாம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அதைய பார்த்தீங்கன்னா எளிதாக கிரகித்து கொள்ளும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாமல் முடிவு இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் அதே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அதுல ரிஸ்க் எடுக்க தயங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் தடைகளை கண்டு இவங்க ஒருபொழுதும் அஞ்சவே மாட்டாங்க தனக்கென சரியான நேரம் வரும் வரை இவங்க எல்லா விஷயத்திலையுமே காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே விரும்புவாங்க எந்த ஒரு காரியம் என்றாலும் சரி உடனடி முடிவெடுப்பார்கள் இருந்தாலும் அது கரெக்டாக இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு பேச்சாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க திறமையான பேச்சாளர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் யாரிடமும் தூய்மையான மனதை நேர்மையான பழக்கத்தை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க நட்புக்கு பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம் பொய் பேசுவதை விரும்பவே மாட்டாங்க உண்மையை மட்டுமே ரொம்பவுமே உயர்வாக நினைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அமைதியும் அடக்கமும் நிறைந்தராகவே இருந்துகிட்டு வருவாங்க இந்த போராட நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் என்பதனால வாசனை திரவயங்கள்ல அதிக ஆர்வம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் ஆடம்பரமான பொருட்கள் குறிப்பா பார்த்தீங்கன்னா பொன் ஆடை ஆபரணம் சேர்க்கை இதுல அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எல்லோரிடமும் சரிசமமாக பழகும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிறு வயதில் கல்வி ஆர்வம் இல்லாமல் இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் போக போக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிவிடும் சொல்லலாம் பல்வேறு கலைகளில் ஆர்வம் கொண்ட நபர்களாகவும் இந்த நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இலக்கிய துறையில் சிறந்த ஞானிகளாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது பல விஷயங்களில் தெரிந்து வைத்து கொள்வதில் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும் சொல்லலாம் கணக்கு வணிகியல் பொது மேலாண்மை துப்பறிதல் நீதி மக்கள் தொடர்பு ஃபேஷன் டிசைனிங் தொலை தொடர்பு சுற்றுச்சூழல் ஆகிய துறையில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய ஆர்வம் கண்டிப்பாகவே இருக்கும் இதில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் அதே போல் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற யோகமும் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கப்பல் படையில் அதிகாரிகளாக வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது தொழில் அதிபர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது விவசாயம் சார்ந்த விஷயங்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பாடகர் தத்துவவாதி கலைஞர் எழுத்து ஃபேஷன் டிசைனிங் தொடர்பான துறையில இவங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் இந்த பூராட நட்சத்திரங்கள் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சரியான ஜாதகம் பொருத்தும் பார்ப்பது ரொம்பவுமே முக்கியம் சொல்லலாம் சிலருக்கு மறுமன அமைப்பு இருக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு பிள்ளையின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த போராட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு சொல்லலாம் தாயின் மீதும் அதிகம் பாசம் வாய்ப்புகள் இருக்கு அமைதியை அதிக விரும்புவதனால இயற்கை விரும்பியர்களாக இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் எல்லாத்தையும் நம்பக்கூடிய நபர்களாகவும் இந்த போராட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க அனுபவத்தை வச்சு இவங்க வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அது ஒருபொழுதும் இவங்க பயப்பட மாட்டாங்க வெற்றியை நோக்கி செல்வாங்க உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கவனமாக இவங்க இருக்க வேணும் சொல்லலாம் மூச்சு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு இவங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அலட்சியம் இருக்கவே கூடாது தைராய்டு சிறுநீரக கல் வயிற்று புண் கீழ் மூட்டு வாதம் சர்க்கரை வியாதி ஆகிய பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு ஜீரண கோளாறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்களுக்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு இந்த பூரா நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா தனுசு ராசியில வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க நட்சத்திரத்தின் அதிபதி ராசியின் அதிபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமை அதிகமாகவே இருக்கும் புத்திசாலித்தனமாக நிறைய வாய்ப்புகள் உயர்ந்த பாத்தீங்கன்னா நிறைய போராட நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க சமாளிக்கும் தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி கூர்ந்து கவனித்து முடிவெடுக்கும் தன்மை தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் மனன் உடையவங்களாகவும் இருப்பாங்க குறிப்பா போய் பேசவே மாட்டாங்க அதே போல தர்ம சிந்தனை கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் பொறுமையை கடைப்பிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சுபபோகங்களை கண்டிப்பாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவங்களாக இருப்பாங்க இவங்க கிட்ட போய் சண்டை போட்டு ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக ஒன்றாக தான் இருந்துகிட்டு வரும் பூராட நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் அதிபதியாக வருவாருன்னு சொல்லலாம் தன்னம்பிக்கை பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்பவுமே அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் ரொம்பவுமே பலசாலியாக இருந்துகிட்டு வருவாங்க சண்டை பிரியராக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்கு இவங்க கிட்ட சண்டை போடுறத தவிர்த்துக்கணும் குறிப்பா உழைப்பாளியாக மற்றவங்களுக்கு இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட உழைப்பு கேற்ற ஊதியம் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி எப்பொழுதுமே தான் வரும் பூராடன் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவாரு இனிமையான பேச்சும் கவர்ச்சியான தோற்றமும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம் இவங்களோட இனிமையான பேச்சுனால மற்றவங்களை கண்டிப்பாகவே கவரக்கூடிய தன்மை அதிகமாகவே உண்டு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும் ஆன்மீகம் பயணம் மேற்கொள்வதில் அதிக விருப்பங்கள் எப்பவுமே இருக்கும் சொல்லலாம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரக்க குணம் கண்டிப்பாகவே இருக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யற குணமும் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் குறிப்பா ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்களுக்கு இவங்க உதவி செஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் அது இவங்க மகிழ்ச்சியும் காண்பாங்க பொருள் சேர்க்கைங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் சகல செழிப்புகளையும் இவங்க கண்டிப்பாகவே பெறக்கூடிய அமைப்பு அதிகமாகவே உண்டு பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுக் சுக்கர பகவான் அதிபதியாக வருவார் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நேர்மையும் ஒழுக்கமும் ரொம்பவுமே அவசியமாக இருக்கும் சொல்லலாம் தான் விரும்பியதை அடைய எந்த ஒரு கஷ்டம் வேணாலும் இவங்க படுவாங்கன்னு சொல்லலாம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமெல்லாம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் தெளிவான சிந்தனை உடைய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பேருக்கு மட்டும் உடல் பலவீனமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கண்டிப்பாகவே குறையக்கூடும் இவங்க எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்துக்கிறதே இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அடுத்ததாக பாத்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவார் இவங்க பாத்தீங்கன்னா தலைமை பண்பை மிகவும் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆவேசம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் அடிக்கடி கோபம் பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி அதில் ரொம்பவுமே ஸ்பீடாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க ஒரு முடிவு எடுக்கிறதுனா கூட தக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களோட காரியத்தை பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் இவங்க முடிச்சுருவாங்க எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாலும் சரி அதில் முடிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பெரியவர்களின் உபதேசங்களை இவங்க எப்போதுமே விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்குன்னு ஒரு தனி வலி எப்போதுமே இருக்கும் அதில் தான் இவங்க பயணம் செஞ்சுக்கிட்டு வருவாங்க தேக வலிமைங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் பிறரை அடக்கி ஆள்வதில் இவங்களுக்கு அதிக விருப்பங்கள் என்றைக்குமே இருக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உயர் பதவிகள்லாம் கிடைக்கிறக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது நிறையா பேர்கள் பார்த்திங்கன்னா தொழில் அதிபர்களாக வர்றதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் என்றைக்குமே இருக்கும்னு சொல்லலாம் குடும்ப நபர்கள் கட்ட ஒத்துழைப்பு அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பூர்த்தி செய்கிற வாய்ப்புகளும் இவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது குறிப்பாக இவங்களுக்கு சொத்துக்கள் யோகமும் நிலங்கள் வாங்கி போடுற யோகங்களும் அதே போல் வாகனம் வாங்கும் யோகமும் அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம் இப்போது நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது சில விஷயங்கள் உங்க உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்